வெற்றிவேல் முருகா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர் பேசுகிறேன். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது அந்த Google map location உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் 276 பாடல் பெற்ற ஸ்தலங்களுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் மேப்பு சிவலிங்க அமைப்போடு இருக்கும். இது எதுக்காகனா, ஆரம்ப காலங்களில் இந்த ஜோதிடம் சார்ந்த ஆராய்ச்சிகள் செய்யும்போது, இந்த கோயில்கள் பரிகாரங்கள் எடுக்கும்போது, நிறைய இடங்களுக்கு போகும்போது சரியான நேரத்துக்கு போய் சேர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஸோ பழைய பேர் கொண்ட தேவார பேரில் புது புது பேராக இருக்கும். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வேறு ஒரு பேர் இருக்கும். ஸோ நம்ம பழைய பேர் சொல்லி கேட்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் ஃப்யூச்சரில் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக க்ரியேட் பண்ணது தான் இந்த மேப்பு. நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்களோ அந்த நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோடைய பழைய தமிழ் பேரோட சிவலிங்க லொக்கேஷன் போட்டிருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன்லேருந்து எக்ஸாக்ட் லொக்கேஷனாக அங்கே போய் ரீச் ஆகிடலாம். வேணுன்றவங்க மேலே இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அது எப்படி யூஸ் பண்ணணுன்றது கூட அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பின்னாடி வருது. நன்றி.
உங்கள் மேப் ஓப்பன் ஆகிடும். இங்கே கூகுளில் போய்ட்டு மேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக இது மாதிரி எல்லா கோயில்களுடையும் சிவலிங்கம் போட்டு தேவாரத்தில் என்ன பேர் போட்டிருக்கோ அந்த பேர் கொண்ட பேரோட அந்த லொக்கேஷன் பாயிண்ட்டாக இருக்கும். சம்டைம்ஸ் எப்போயாவது நீங்கள் ஃபோனை ரீஸ்டார்ட்டோ இல்லை சுவிட்ச் ஆஃபோ பண்ணி போகும்போது ஆக்சுவலாக பழையபடி ஆன ஒரு ரெகுலர் மேப் வந்துச்சுன்னா, இன்கேஸ் திருப்பி இந்த மேப் வரணும்னா உங்கள் சேவ்டு ஆப்ஷனில் கிளிக் பண்ணி கீழே போனீங்கன்னா மேப் இருக்கும். அந்த மேப்பை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக அந்த இடத்துல ஸ்டோர் ஆகிடும் பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள்ட்டு. ஸோ நீங்கள் இது ஒரு வாட்டி கிளிக் பண்ணிங்கன்னா போதும், எப்பவும் போல் ரெகுலராக உங்களுடைய மேப்பில் எல்லா 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களுடைய லொக்கேஷன் எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கும். இது நார்மலாக நீங்கள் Google map இல் போய் இருக்கிற அந்த பழைய பேர் கொண்ட கோயில் பேரை தேடினீங்கன்னா கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நான் நிறைய வாட்டி அலைஞ்சிருக்கேன் இந்த மாதிரி கரெக்டான எக்ஸாக்ட் லொக்கேஷன் கண்டுபிடிக்க முடியாமல். இந்த திருவாரூர் பக்கம்லாம் நிறைய ஸ்தலங்கள் கண்டுபிடிக்காம ரொம்ப டஃப்பாக ட்ராவலிங் டைமில் கரெக்டான டைம் ரீச் பண்ண முடியாமல் கோயில் மூணு நேரம்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுமாதிரி யாரும் இனிமேல் கஷ்டப்பட தேவையில்ல. எக்ஸாக்டாக நீங்கள் லொக்கேஷன் போட்டிங்கன்னா நியர்பை அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலை நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர்.